Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
சபாஷ் சபாஷ்
சிறப்பு. ஆமா, சிறப்பு ஆடணுமா, அட்டகாசமா ஆடணும். முட்டி போடு முட்டி போடு, பிரமாதமா ஆடணுமா, கீ கீ நிக்கிச்சிட்டு அட்டகாசமா ஆடுறோமா.
கொஞ்சம் கிளாப்
நாட்டி அருமாச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். மன்னர்கிட்ட வணக்கத்தை போட்டுக்கோ, இளவரசிக்கிட்ட வணக்கத்தை போட்டுக்கோ. என்ன ஒன்மா கேளு.
மாமா பொண்ணு நல்லா ஆடினாங்கப்பா.
கொஞ்சம் கிளாப் பண்ண சொல்ல.
என்னம்மா என்னம்மா நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஆமாப்பா, அவங்களை என்கரேஜ் பண்ணல.
ஆ ஆ கேட்டு நான் கேட்டு வந்து ஆ நான் என்கரேஜ் பண்ணுறேம்மா.
ஆமா,
கை தட்டு
நல்லதும்மா.
சபாஷ் சபாஷ்.
கை தட்டி அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
டாய் டாய், இன்று ஆறதா வாரம் பாடலோ பரவசம், கண்களுக்கு செவிக்கு நல்ல விருந்து.
ஆ நன்றிங்க. பரவாயில்ல. என்ன பாப்பா தேடிங்குதா? பாப்பா பாப்பா என்ன தேடிங்குதா? என்னம்மா தர்ற?
என்னம்மா தேடுற?
என்னம்மா தேடுற?
என்ன வேணும்?
என்ன
என்ன என்ன தர்ற?
ஐயோ அங்க பணம் வச்சுங்க.
என்ன? ஓ, அங்கே பணம் நீ தான் வச்சியா? நான் தான் ஏத்தான், நான் தான் ஏத்தான்.
டேய் டேய் டேய், என்ன வேணுமில்ல?
அது நான் வேண்டது நான். யாருன்னா ஆனாங்கன்னா அவங்க வச்சிருப்பாங்கன்னா அந்த துட்டு எடுத்து போய் நான் கடை வெட்டி மாட்டுக்கு காது குத்தணும்.
அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க, அதை எடுத்துட்டு போய் நீ வெட்டுவ.
மனுஷனுக்கு காது குத்தாத, மாட்டுக்கு காது குத்து விளங்காதவன்.
ஆமாங்க, அது கவுர்மெண்ட்
கடத்தாங்க எடுத்து வழி புள்ளியாருக்கு உடைக்கிறவன்.
அப்படி வச்சாங்க நல்லதா?
அப்படி இல்ல, ஒருத்தன் வாயில வச்சு நல்லா ஊதுவானா.
வாயில் வச்சாலும் விடுவா. இருட்டா
இல்ல இல்ல, ஏ நீ எங்கேயோ போய் சொல்ற, ஏ தொடப்ப கடை தொடப்ப
எங்கேயும் அங்கதான் சொல்லிங்கிறேன். நான் ஏன் எங்கே போய் சொன்னேன் நான்?
அந்த மாதிரி. அப்ப என்ன பண்ணுவான், ஒருத்தன் துணி துண்டு கீழே போட்டுட்டு அவன் சம்பாதிச்சு எடுத்துட்டு ஓடுவானா.
அது வடிவேல் படத்தில் பார்த்துருப்ப நீ.
ஆமாவா?
பாருங்களா, இல்லை ஒருத்தா முக்கி முக்கி பாட்டு பாட்டுன்னு இருப்பான் ஊதிக்கின்னு.
இல்ல நான் படம் பார்க்க மாட்டேங்க.
இவர் வந்து துண்டு போட்டுன்னு டான்ஸ் அடி ஏற்ற முடியாது.
நான் எப்பயுமே இந்த தமிழ் படம்லாம் பாக்குறது இல்ல.
துட்டு வேணுமா?
ஆமா,
என்னவோ ஆடு வெட்டி எங்கள் மாட்டு காது குத்தலான்னு பார்த்தேன், போச்சு. இந்தா சரி.
அது நீ உழைச்சு சம்பாதிக்கணுங்க.
மோ, இது நான் உழைச்சிட்டம்மா.
உழைக்கணும். நானும் உழைக்கல.
மோ என்னம்மா என்ன இந்த புடி.
யாரு நீ சொன்ன அட கொடுக்குமா படுற.
சரி ஏதோ ஒன்று மன்னர் என்ன கேட்டார் பேர்.
அம்மா ஐயா நான் வரட்டுங்களாங்க?
உனக்கு நிகர் இசைக்கு உருகார், எதற்கு உருகார்? இசையால் நீ பலரை மயங்க வைத்தவள்.
சரி
உனக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா?
வாரி கொடுங்களப்பா.
எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க நாங்கள்
இதோ
கொடுங்கப்பா, அவங்களுக்கு எவ்வளவு நாளும்
காத்திருக்கிறோம்.
கூடு பொங்கலுக்கு வாரி கூடுங்க பொங்கலுக்கு.
கொடுங்க.
மன்னர் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாருமா, வாரிக்கோ.
விளங்காதவனே, இசைக்கு எதுக்கும் இது கிடையாதுடா, கலைக்கு நிகர் எதுவும் கிடையாது.
ஆ ஆ
அவள் இசைக்கு எவ்வளவோ கொடுக்கலாம்.
ஏய் ஏய் எதிரா என்ன
ஆ இசையால் வசமாதா
கை
முருகா போதும், இதுக்கே எதனா கொடு.
சுமாரா
அதெல்லாம் கை விடக்கூடாது இந்த வயசுலயே.
டேய் எவ்வளோடா வேணும் இதுக்கு?
உட்காந்து எங்கேயோ விடுற விடுமா.
அம்மா உனக்கு என்ன வேணும் கேள்.
என்ன வேணும் கேளுமா.
இல்லைங்க, நீங்க என்னென்னவோ சொல்றீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல, பார்த்தது கூட கிடையாது.
ஆ தெரியாது, தெரியாது.
நீ பார்த்ததே இல்லை. உனக்கு என்ன துட்டு வேணுமா, பொருள் வேணுமா, நகை வேணுமா?
பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நாடு வேண்டுமா, நகர் வேண்டுமா?
மனிதன் வாழறதுக்கு பணம், பணம் எவ்வளவு வேணும்?
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏமா
ஆஹா
எது வேண்டாமா?
என்னம்மா வானான்னு சொல்ற ஏய், எது வேணாம்?
டேய் ஆசையே இல்லாத பிறவிடா இது.
என்னப்பா பெண் இது?
அப்படி இல்லைங்க,
இல்லைங்க.
எதுவுமே வேணாம்னு சொல்றாங்களே.
ஏன்னா என் ரத்தம் சேர்ந்துக்குது
அட
எப்படி?
ஊரத்தமா
அதனால. ஆமாம், எங்கள் அத்தை பொண்ணு
ஏய் ஓ
ஏங்க எங்க மாமன் பையன், ஏய் இப்போதான் மாமன் பொண்ணுண்ணே.
விடு.
ஆ எங்க அத்தை மாமன் பையன்.
ஆ மாத்திக்குங்க அப்பப்போ.
இல்லைங்க, மாமன்னா அத்தை நானா என்னங்க, நாங்களா அப்படிதான்.
என்னங்க
நீங்க அப்படிதான்.
பரவாயில்ல,
அத்தை காட்டிக்கிட்டு மாமனா சரியா போச்சு. மாமன்னா அத்தை என்னண்ணா விடு.
சரி விடி, அப்ப உனக்கு என்ன வேணும்?
அதுக்காக எப்படி மோரமா இருக்கு?
நான் இருக்கிறது இப்ப புறம்போக்கில் கூட இல்லைங்க.
ஐயோ,
ஆமாம், புளிமா தடிலுக்குது.
டேய் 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 டேய்,
ஐயோ
ஆமா,
புளிமாராடிய பள்ளிக்கூட்டாட்டங்குது.
என் நாட்டில் இப்படி ஒரு பெண் இருக்கலாம்,
அத்தை பெண்ணுன்னு
ஆமாங்க,
வீடுல இல்லையம்மா.
அப்படி இருக்க கூடாது.
நான் என்ன பண்ணுறது நான்
வீடே இல்லையா?
அப்ப நீ அங்கதான் இருக்கிறன்னா அவரும் அங்கதான் இருக்கிறாரா?
என்ன பண்ணுறது
எனக்கு இல்ல, அவரு இங்கதான் ஜாயிண்ட் ஆயிட்டேன்.
இல்லை, நான் ஈசமா தடியில் இருக்கிறேன்.
டேய் விளங்காதவனே, நீ தான் வாழையடி வாழியா உன் பாட்டை உங்க அப்பா மூணாவது தலைமுறையா இருக்கிற.
என்னம்மா இவன் ஏன் கோல மாலமா பதில் சொல்றான்?
ஆடா, ஹைவேஸில் மெத்த காட்டினா தேத்தி தேத்தி அடிச்சான், மூணு வருஷம் ஜெயில் வச்சான்.
ஐவாத்துல கட்டின எவன்டா விடுவான்?
என்ன பண்ணுறது, என் இஷ்டம்.
அம்மா
இல்ல ஒண்ணும் இல்லைங்க, எனக்குன்னு வீட்டுல வீடு கிடையாது.
ஆ
அதனால
அவர் சொன்ன மாதிரி புளிய மரத்துல தான் இருக்கிறேன்.
ஆமாம், வருவான் பார்த்து.
ஐயோ
இல்லை, அண்ணாடி வருவானுங்க, பார்க்கறதுக்கு வருவானுங்க,
சொந்த பந்தம்
அழுவாதீங்கம்மா,
அவ்வளோதான்.
யாராவது?
அழுவாதீங்க, அழுவாதீங்கம்மா.
அதிகமாக ஆடுவர?
என்னை என்னை யாருமே பார்க்கல வர மாட்டாங்க.
சொந்த பந்தம்.
அப்போ
ஏய் பார்த்துட்டு போக வருவாங்க.
டேய் விளங்காதவனே, அவங்கள பார்க்கவே வரமாட்டான்றா. என்னடா பரிதாபமா இருக்குது.
தெரிலுங்க, கேளு வேற என்ன.
இப்படி ஒரு பெண் நம்ம நாட்டில் இருக்கிறா.
சரி விடு, என்ன ஒன்று கேளு.
என்னம்மா
ஐயா
என்னம்மா
சரிம்மா.
நான் இருக்கிற அந்த இடத்துல பாத்திரம்னு சொன்ன அந்த ஒரு சொம்பு தான் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது.
ஆ அடிப்பாய்.
சாப்பாடு கூட.
அது கூட நிறைய அடி வாங்கிட்டு இருக்குதாம்மா,
ஆமா
டேய்
அதனால சொட்டையாக்கிட்டு.
அம்மா சொம்பு தானா இருக்குது உங்களாண்ட?
ஏமா தட்டி கூட்டி சாப்பிட்றதுக்கு வச்சு.
இல்லைங்க, சாப்பாடு செய்து கொட்டாங்குச்சில தான் சாப்பாடு செய்யுது.
பரவாயில்ல, கொட்டாங்குச்சா முக்கியம், அது கூட அடி வாங்கிக்குது.
ஐயோ என்னம்மா நீங்க நாட்டி ஆறீங்க, உனக்கு சம்பாதிக்கிறீங்க.
வர வருமானம் என்ன பண்றீங்க?
ஆனால் எங்கள் அம்மா இல்லை இல்லை எங்கள் அம்மா கொட்டாங்குச்சி பெருசு பெருசு.
ஏய்
டேய் எந்த கொண்டாங்க சொல்றேன்?
அவங்க ஆமாம், அது அட எடக்கு நாட்டிலேருந்து வந்ததுங்க தேங்காய்.
என்னோட விளங்காதவனே, அந்த காலத்துல பாத்திரம் கோத்திரம் அறிந்து பெண்ணு கட்டி பாத்திரம் அறிந்து
எடக்கு நாட்டு தேங்காவா?
இந்த பெருசு இருக்கும் ஒன்று.
பிச்சை போடுவாங்க. ஏ
அப்பா அவன் சொல்றது எடக்கு நாட்டு தேங்காவை சொல்றான் அவன்.
ஆமாம், இந்த பெருசு இருக்கும் பாரா.
அந்த தேங்காயா?
ஆமா, உங்களுக்கு உறவென்று சொல்வதற்கு அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாராவது?
ஒரு வாட்டி சொன்னா விடுறப்பா.
யாருமே தெரியாது.
அடா, அதான் உங்க முக்கியம். என்ன ஒன்று கேளுங்க.
சரிம்மா, அப்படி என்னதான் வேணும் உனக்கு?
உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு எதுனா ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா எங்க என்ன வேலை பார்த்துப்பேன்.
பணம் வே
வேலையா?
வேலையா?
ஆமா,
அம்மா
என்ன வேலை?
என்ன வேலை?
நீ என்னம்மா வேலை செய்வ?
அடிக்கிறதுக்கு சரியா?
ஏய், என்னது அடிக்கிறது?
என்ன அடிக்கிறதுக்கு?
இந்த அவர் சொன்னா பேஜாராக்குதான் அவருக்கு.
எடை விளங்காத, அவர் வேலையை செய்ய முடியுமாடா?
என்னது
என்ன அப்போ அடிக்க மாட்டியா?
அது வேற வேலை, இது வேற வேலை, அவன் வேலை வேற.
நான் அதெல்லாம் அடிக்க மாட்டேங்க,
சரி, அமுத்துறியா?
என்ன அப்புறம் அமுத்திரியா?
என்ன அமுத்துறியா?
என்ன அமுத்திரியா?
அது அமுத்தணும், அது
அவர் எங்கடா பண்ண?
சத்தியமா எனக்கு தெரியாது அதெல்லாம்.
அது தெரியாதா? இன்னும் ரெண்டுத்தையும் தட்டணும்.
என்னது?
என்ன
ஜிங் தாங் ஜிங் தாங்.
அது ஓரளவுக்கு
தாளம்.
ஆ ஆ
தாளம் ஒரு ஆளுக்கு போடுவான். அது ஏன்னா
நானே
ஆ
நாட்டியத்தில் பிறந்தவன்.
அந்த ஜால்ரா போட மாட்டேன்.
ஆ
எந்த ஜால்ரா போடுவேன்?
யாருன்னா பேசுனாங்கன்னா அவங்களுக்கு ஜால்ரா போடுவேன்.
சரி விடு, அரண்மனையில் எதனா ஒரு வேலை.
ஆ அதுக்கு ஒரு கோடிக்கிற அதுக்கு அதிகம்.
எஜமா பாவங்க, எதனா அரண்மனையில் எதனா ஒரு வேலை விடுங்க.
என்னம்மா அரண்மனையில வேலை வேணும், அவ்வளவுதானே.
அம்மா, நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்
ஆ ஆ
சாப்பாடுலாம் நல்லா செய்வேன்.
சாப்பாடு, அதுதானே
ஐயோ,
தண்ணி தண்ணிலாம் நல்லா எடுப்பேன்.
எதிர்பார்க்கிறோம்.
ஆ
தண்ணி
அது போதும், தண்ணி எடுப்பல அது போதும்.
டேய்
ஏன்
ஏன்னா எங்க போர்ல எவனும் சரி அடிக்க மாட்டான்.
தண்ணி அடிப்பல
டேய் டேய் விளக்காதவ.
நீ வந்தேன்னா பயமா அடிச்சு எடுத்துருவ நீ.
டேய், மகாராணிக்கு வயதாகி போச்சு, அவ அடிச்சா தண்ணி வருமா?
ஆ அதுதான்
இளமையா இருக்கா இவ.
நிஜமா.
அப்பா என்னப்பா நீங்க அவங்க இதெல்லாம் போய் அம்மா போயிட்டு ஒரு தப்பா பேசுறீங்க.
கரெக்டா சொன்னீங்க.
இல்லம்மா, வயசாகி போச்சு, அவ வேலைக்காரி சொல்றான்.
வயசாதுன்னு சொல்லாதீங்க அம்மா வீடு மாதிரி நீ.
நாலாம் தாரம் அது அடிக்க தெரியாது.
ஏய்,
என்ன பண்ண?
அம்மா,
சரி விடுமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அம்மா அப்பா
ஆ
உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்னுடைய அரண்மனை உனக்கு.
ஐயா
ஆ
அரண்மனையில உனக்கு வேலை உண்டுமா?
ரொம்ப நன்றி ஐயா.
ஆமாம்மா. ஏம்மா இதுக்கெல்லாம் காலைல வீருங்க?
டேய்,
எழுந்துருமா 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 எழுந்துருமா
எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டீங்களா அது போதும்.
எவ்வளோ பெரிய அரண்மனையில வேலை
எழுந்துருமா,
என்னுடைய
செய்யறாங்க, அதுல நீயும்
காலையில எழுந்துரு.
கடமைம்மா இது.
ஒருத்திமா.
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு
எழுந்துரு.
இங்க வந்து நீரா பார், பெரிய இடமா
எங்களோட ஒருத்தியா இருக்கு.
எழுந்துருமா.
ஐயா இருங்க, நீங்க நாலு பேர் கொஞ்சம் அமைதியா இருங்களேன்.
கை வைக்கவான்னு பாக்குறான்.
அண்ணா மாமா,
ஆ
அண்ணான்றாமா.
அவர் சின்ன மாமா.
இவரு நான் நான் முறைய கேட்கல, நான் முட்டி போட்ட மாதிரி இவரு உடனே நீ எந்திரிமா என் காலில் வியாதன்றாரு.
ஆ ஆ பரவாயில்ல இருக்கட்டும், அவருக்கு பயந்தான்.
ஏன்னா பார்த்தா பாவமா இருக்குது.
எழுப்புமா எழுப்புமா.
இல்ல இல்ல, நீ பொம்பளை மாரி விளையாடுப்பா, வேற சொல்லுப்பா, நீ வேற.
எழுந்து வாமாங்க, வாமா கிட்ட வந்து பேசுவா.
என்ன அவமானப்படுத்தி
ஐயா உனக்கு வேலை மிச்சம்னு பாக்குறியா?
உனக்கு அனைத்து வேலையும் என் அரண்மனை உண்டு உனக்கு வேலை.
இல்ல இல்ல, அந்த அம்மா பாத்தியா நமக்கு வேலை மிச்சமா போடுவோம், கெட்டு வந்து
அவளும் எதிர்பார்த்துருக்கா, ரொம்ப நாளாக எதிர்பார்க்கிறா வேலைக்கு
ஐயா ரொம்ப
சரி விடு.
ஆள் வேணும்.
நன்றிங்க.
ஆமா
சரிங்க
நீங்க என்ன வேலை வேணாலும் சொல்லுங்க,
ஆ
சரி, அப்படியா?
எங்க மாமா சொன்னாருன்னா நான் செய்யறேன். கண்டிப்பா
மாமா சொன்னா கரெக்டா இருக்கும்.
அவன் தான் எங்க கிட்ட இருக்கானே, அவன் சொன்னால் செய்வ நீ, அவன் சொன்னா நீ செய்வ.
கண்டிப்பா. ஆமா,
பரவாயில்ல, இப்படிதான் இருக்கணும் எங்களுக்கும்.
ஏம்மா டீ காலி ஆயிடுச்சா?
இல்ல பாத்துங்க.
கொதிச்சுங்குது.
அப்பா, நம்ம அரண்மனை பின்னால கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்க தங்க வச்சிருங்க அந்த அம்மாவை.
அம்மா, ஆமாம்மா, சரிம்மா.
என் பேரு மீனா, மீனான்னு சொல்லுவாங்க.
ஓ, உன் பேர் மீனாவா?
மீனாவா? நல்லா இருக்குமா பேரு, உங்க பேரு மீனா.
அழகான பேர் தான். சரிம்மா, நீ ஓய்வு எடுமா.
சரிங்க, ரொம்ப நன்றி மாமா.
மீனான்னு கூப்பிட்டா வந்துடணும்.
ஆ நிப்போ வாரம்போ
வரட்டா?
போ மாமா பின்னாடி வருவாருமா.
தேவடியா.
இவனெல்லாம் கிட்டலாம் சேர்க்காது அங்க ரூம்ல.
ஐயோ, அவரு எங்க டாபர்.
உங்க டாபுரா?
ஆமா அது என் தேவடியா,
டாபரா?
ஐயோ,
டேய் டேய்,
இல்ல அவர் தான் கை வராது
என்னம்மா எங்க அரண்மனையை
அது எங்க
கால்
அசிங்கப்படுத்துறீங்க போல.
கோடு நம்பருங்க.
ஓ, உங்களுடைய கோடு நம்பரே அதானா?
ஆமா ஆமா.
அப்ப டாபர்னு உன்னை சொன்னா போதும்.
இப்போ நான் வெளியே அந்த அம்மா தாப்பால் பொண்ணு உள்ளக்குது.
ஆ
திடீர்னு போய் நான் கது தரேன்னா கது தரங்க மாட்டாங்க, யார் வந்துக்கிறாங்கன்னு தெரியாது.
ஆமா.
ஆமா.
உடனே நான் அதை கேட்கும், டாப்பரா அப்படின்னு.
அது நான் சொல்லுவேன் உடனே.
என்ன மாமா?
அப்படிலாம் அதிகமா கூட மாட்டேன் மாமான்றதோட ஐயோ டாபரு அப்படின்னு கூப்பிடு.
ஆ ஐயோ தேவடியா அப்படின்னா கரெக்டாக தரணும்.
ஐயோ, யாருன்னா பாக்குறவங்க தவறா நினைப்பாங்கப்பா.
ஓ, நீ தான் வந்திருக்கிறேன்னு தெரிஞ்சது.
அதனால தான் தெரியாதான் கூப்பிடுறதுலாம்.
சரிப்பா சரிப்பா.
ஆனா இப்ப மாத்தலான்னு இருக்கிறோம்.
என்னன்னு
ஆமாம்.
ஆமா, இப்ப மாத்தணும்,
ஆ
ஆ ஆமா,
பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆ
அம்மா
எங்க மாமா சொல்.
காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும்.
அவசரப்பட்டு உன்னை ரூம் பக்கம் சேர்த்துட்டு போறேன்.
அதுக்கு இல்லம்மா, கோடு நம்பர் இப்ப மாத்த
ஆ
ஏ
போறேன் நானே எங்க மாமாவும்.
சரி சரி.
யார் சொல்கிறாங்கன்னு கேளு.
ஏன்
ரூம் பக்கம் சேர்த்துக்கா சேர்த்துக்கான்னு ஒரு நாள் குளிச்சுருந்தாங்க, எட்டி பார்த்துருந்தாங்க.
ஏடா டேய், குடிக்கிறது எட்டி பார்க்கறது ஒரு வேலையா உனக்கு?
பாவி,
இல்லைங்க போட சத்தம் கேச்சு.
அதுக்கான அரண்மனை வச்சிருக்க.
இதுவே ஒரு
விளங்காத
ஏய்
தொழில், இது ஒரு
விளங்காத.
ஏய்,
டைம் தெரிஞ்சுக்கிறியாடா நீ? யார் எங்க குளிக்கிறாங்க எட்டி பாத்துக்க.
ஆடா பாய்.
இப்ப இந்த வருஷம் நாங்க கோடு நம்பர் மாத்துறோம்.
ஆ மாத்துங்கோ
என்னன்னா
அப்புறம் போடுறீங்களா இப்ப போடுறீங்களா?
இல்ல, இப்ப நானே சொல்லுவேன், மாமா சொல்லுவாரு.
சரி சொல்லுமா.
மாமா என்ன சொல்லுவாரு? டப்பாங்க டப்பாங்க சொல்லுவாரு.
ஆமா.
நீ சொல்றியா?
டேய், இது ரொம்ப புதுமையா இருக்குடா.
மாமா டப்பாங்க டப்பாங்க சொல்லு.
ஆ டப்பா டப்பா.
ஐயோ, அவர் அப்படி சொன்ன உடனே நானு அக்கா வந்திருக்கேன்டா.
டேய்
இப்பவே தெரிஞ்சுக்கும்.
அப்பா இனிமே அது டப்பா டப்பா.
டேய், இதுவும் புதுமையா தான் இருக்கு.
ஆமா ஆமா.
சரி விடுங்க.
போது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும்.
சரி பரவாயில்ல.
அனைவருக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்.
எல்லாம் எல்லாம் சாப்பாடு நடந்துக்கினே இருக்குது, பந்தி போட்டுக்கினே இருக்கிறாங்க.
அப்படியா?
அப்பா நான் மலவான போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ
சரிப்பா, உன் விருப்பம் அதுவே.
சரிங்களா? சரிங்கப்பா. அம்மா போயிட்டு வரட்டுமா?
அம்மா நான் நகர
அப்படியே
சரிங்கப்பா.
அதாவது நாட்டை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறேன்.
சரி, வெளிநாட்டுல இருந்த பிள்ளை நகை வளரப்பா.
அரண்மனை சுத்தி வரப்பா. ஆமா
போயிட்டாமா, பத்திரமா பத்திரமா போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏமா ஏமா வாமா.
ஏண்டா என் மகாராணி?
என்னடா?
என்னம்மா நீ வேற, பசங்க தான் போயிடுச்சு, ஓட்டு தனி தான் இருக்கிற அரண்மனைல.
ஆமா.
எதனா இவரா கூட
டேய் இறங்குடா.
ஏய் என்னது?
டேய் டேய் டேய், இது என் மனைவி மேல ஒரு கண்ணவே இருக்கு எப்ப பார்த்தாலும்.
என்னம்மா கிடக்குற? ஆ இல்லைங்க, சந்தோஷமா இருக்குன்னு சொல்றேன்.
எங்களுக்கு சந்தோஷத்தை பண்ணி நீ சொல்ல வேணாம், எங்களுக்கு தெரியும்.
சரி நீ போட.
என்ன போட்டா? ஆ சரி.